வணக்கம் அனைவருக்கும், நான் டாக்டர் காஞ்சனா. இன்றைக்கு வீடியோவில் ஒருவர் தோலின் psoriasis இருந்தால் ஆரம்ப கட்டத்தில் எந்த விதமான வீட்டிலேயே செய்யக்கூடிய மருத்துவங்களை பயன்படுத்தி அதை கட்டுப்படுத்தலாம் என்பது குறித்து பேச இருக்கிறோம். கூடுதலாக அதை குணப்படுத்தவும் மேலும் வளர்வதை தடுக்கவும் முடியும். இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்பும் சில குறிப்புகள் உள்ளன. இந்த குறிப்புகள் ஹோம் ரெமிடிஸின் மீது உள்ளன. எவ்வாறு நீங்கள் எளிதில் பயன்படுத்தக்கூடிய ஹோம் ரெமிடிஸ்கள் உங்கள் தலைமுடி தொல்லைகளை குணமாக்க உதவுகின்றன என்பது பற்றி பேசுகிறேன். முதலில் வீட்டில் செய்யக்கூடிய நிவாரணங்களை பற்றி பேசுவதற்கு முன் இந்த சூழ்நிலையை அடையாளம் காண்பது மிகவும் முக்கியம். இது உங்கள் தலைமுடியில தோன்றும் psoriasis என்றால் அது உண்மையிலேயே psoriasis தானா அல்லது வேறு எந்த நோயா என்பதை அறியவும். இதை அறிவது மிகவும் அவசியம். அதை அடிப்படையாக கொண்டால் என்னுடைய கருத்தில் எப்போது நமது தலைமுடி மீது வறட்டு பாதங்கள் உருவாக ஆரம்பிக்கின்றனவோ அப்போது பல நோயாளிகள் குழப்பத்தில் ஆழ்கிறார்கள். அது வறட்டு தோல் அல்ல, அது தலையின் ஒரு பிரச்சனை. ஆனால் அந்த விஷயத்தை கவனிக்காமல் செல்கின்றனர். விடுகிறோம் என்று. ஆமாம், இது பொடுகு. சரி, பரவாயில்லை, காலநிலை மாறியுள்ளது, குளிர்கால சீசன், இது குளிர்கால சீசன், ஆகையால் பொடுகு அனைவருக்கும் வருகிறது. எனவே நாம் இதை தவிர்த்து விடுகிறோம், இதை பற்றி கவனம் செலுத்தவில்லை. ஆனா ஈட்டி அடிப்படையாகவும் இது காணப்பட்டது. நீங்க பொடுகை உள்ளவரா இருந்தா மற்றும் அதை புறக்கணித்து வந்தா இது மெதுவா எந்த நிலையில மாறுகிறது அப்படிங்கறத இது காண்பிக்கிறது. அது மெதுவாக சொரியாசிஸ்ல மாறி விடுகிறது. உங்க உடலின் எந்த பகுதியிலும் psoriasis இருந்தா அது உங்க தலையை பாதிக்க வாய்ப்பு உள்ளது. அதாவது உங்க தலைமுடியின் உள்ளே உள்ள தலையிலிருந்து பொடுகு போன்று தெரியும் தழும்புகள் தோன்ற தொடங்கும். எனவே இப்போ நீங்க அதை அடையாளம் காண முயற்சிக்கிறீங்கள் அல்லது அதை அடையாளம் காண விரும்பினா முதல்ல நீங்க பார்க்கிறது என்னன்னா உங்களுக்கு நிறைய அரிப்பு இருக்கும். அது அதாவது நிறைய அரிப்பு இருக்கும். நீங்க பார்க்கும்போது நீங்க உங்க தலையில் உருவாகும் பாசிகள் எவ்வாறு உள்ளன என்பதை காணலாம். அதாவது சிவப்பு நிறத்திலானவை மற்றும் நான்கு மூலையிலும் சிகப்பு நிறத்திலானவை, நடுவில் வெள்ளி நிறத்தில் இருக்கும் அடர்த்தியான சியாலன்கள் இருக்கும். அதே நேரத்துல இது தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருந்தால் அது அதிகமாக எந்த பகுதியில் அதிகரிக்கும் என்பதை பொறுத்து முதலில் உங்க கழுத்தின் பின்புற பகுதியில் அதிகரிக்கும், அப்புறம் உங்க காதின் பக்க பகுதிகளில் அதிகரிக்கும், மேலும் முன்னணி பகுதியாக இருக்கும் நமது நெற்றியில அந்த பகுதியின் தோல் psoriasis மெதுவாக அதிகரிக்கிறது. அது டென்ட்ரஃபா அல்லது தலைமுடி சோரியாசிஸா என்பதை அறிய ஒரு வழி இதுதான். இனி ஆரம்ப கட்டத்தில் உங்கள் தலைமுடி சோரியாசிஸை குணமாக்க என்னென்ன வீட்டு வைத்தியங்கள் உள்ளன என்று பார்க்கலாம்.
ஆமாம், நாம வந்து முதல் குறிப்புகள் பற்றி பேசினால் அது என்னன்னா உங்களுக்கு மசாஜ் செய்ய வேண்டும். எதனால் மசாஜ் செய்ய வேண்டும்? எண்ணெயால் மசாஜ் செய்ய வேண்டும். இப்பொழுது எது எண்ணெய் உபயோகிக்கலாம் உங்க தலை சோரியாசிஸ்க்கு? எது எண்ணெய் உங்க தலை சோரியாசிஸ்க்கு சிறந்தது? எனவே தேங்காய் எண்ணெய் மற்றும் ஆலிவ் எண்ணெய் இரண்டையும் கலந்து உங்கள் விரல் நுனிகளால் அல்ல, வெதுவெதுப்பான வெப்பநிலையை கொடுக்க வேண்டும். நீங்கள் அதை உங்கள் விரல் நுனிகளால் மசாஜ் செய்ய வேண்டும். எனக்கு லேசான மசாஜ் வேண்டும். இதனால் என்ன ஆகும் என்றால் இரத்த ஓட்டம் சரியான முறையில் இருக்கும். மேலும் நீங்கள் psoriasis ஆரம்பிக்க இருந்தால் அது மெதுவாக கியூருக்கு செல்லும். நீங்கள் எண்ணெய் எப்போது பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய தகவல். வாரத்தில் இரண்டு முறை எண்ணெய் பயன்படுத்தலாம். இதனால் உங்கள் psoriasis மெதுவாக கட்டுப்படுத்தப்படும் மற்றும் கியூர் ஆகிவிடும். இரண்டாம் குறிப்பு ஆப்பிள் சிட்டர் வினிகர். இப்போது இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்போது நீங்கள் ஏன் இது எங்கள் தலை வெட்கத்திற்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? இது நம்மால் உண்ண முடியாது அல்லது குடிக்க முடியாது. ஆனால் இல்லை, இந்த ஆப்பிள் சிட்டர் வினிகர் நீங்கள் இதை லூக் வெர்ம் வாட்டரில் கலக்கி உங்கள் தலை வெட்கத்தில் பயன்படுத்தினால் அதனால் ஏற்பட்ட வீக்கம், ஏற்பட்ட அரிப்பு, இதன் காரணமாக திட்டுகள் உருவாகி படிப்படியாக குறைந்து வருவதை காணலாம். அதாவது ஆப்பிள் சைடர் வினிகரை பயன்படுத்தலாமே. மூன்றாவது குறிப்பு, நீங்கள் தயிரை கொண்டு பயன்படுத்தலாம். தயிர் எல்லோருக்கும் வீட்டில் கிடைக்கிறது. ஒவ்வொருவரும் தங்கள் உணவில் தயிரை சேர்ப்பார்கள். ஆனால் உங்களுக்கு தலை சிறுமம் இருப்பின் நீங்கள் உங்கள் தலை தோலில் தயிரையும் தடவலாம். குளிக்கும் முன்னால் அரை மணி நேரம் முன்பே தயிரை உங்கள் தலை தோலில் அப்ளை செய்யவும். அதுல உங்களுக்கு காணப்படும் இன்ஃப்ளமேஷன், உங்களுக்கு ரெட்னஸ் காணப்படுது, உங்களுக்கு பேச்சஸ் காணப்படுகின்றன. அவை மெல்ல மெல்ல குறைந்து வர வேண்டியது குறைந்து வர வேண்டியது. அதுக்கப்புறம் தான் உங்க தலை சிறந்த முறையில காலாவாக குளிச்சு பின்னர் எண்ணெய் பயன்படுத்துங்கள். நீங்களும் உங்க தலைமுட்டை சொறி நோய் படிப்படியாக குறைந்து வருவதை காண்பீர்கள். எனவே இந்த மூன்று குறிப்புகளை பின்பற்றி உங்கள் தலைமுட்டை சொறி நோயை குறைக்கவும் குணமாக்கவும் செய்யலாம். நான் நம்புறேன் இன்றைய வீடியோவில் உங்களுக்கு தகவல் கொடுத்ததில் அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மட்டும் நீங்க அதை பயன்படுத்துவீங்க. அதனால் உங்க தலையில் உள்ள psoriasis நெகிழ்ச்சியாகவும் மெதுவாக குணமாகவும் இருக்கும். உச்சந்தலையில் தடிப்பு தோல் அழற்சியால் பாதிக்கப்பட்ட நோயாளி மருந்துகளை பயன்படுத்தினாலும் மருந்துகளை உட்கொண்ட பிறகும் எந்த வித்தியாசமும் இல்லை என்றால் இந்த மூன்று உதவி குறிப்புகளை பின்பற்றுவதன் மூலம் இந்த மூன்று உதவி குறிப்புகளை பின்பற்றினால் உங்கள் உச்சந்தலையில் தடிப்புகள் மெதுவாக தெரியும், குணமாகிறது. உங்களுக்கு அதிக ஸ்டெராய்டின் அல்லது எந்த விதமான ஸ்டெராய்டு கிரீம் பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எனவே இன்றைய வீடியோவில் இதுவே. அடுத்த வீடியோவில் திரும்ப சந்திப்போம். அதுவரை நன்றி.